Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், சிறுபறை பருவம், பாடல் ஆறு.
மழைமுகில் பிளிறு முழக்கென விரிசிறை மடமயிலினம் அகவ. மால் கடலொலிடு மொலி என விரக மடந்தையர் மனநெகிழ. பழமறையார்ப்பென வாகதி வேட்டெழு பண்ண வருண்மகிழ. பரநாதத் தொலி எனவு போதி பலித்தவர் நெக்குருக. அழலகர் சோதிய மையநடஞ்செய ஆயிர மங்கையினோர். அன்னரு வைத்திடு குடமுழவொடு சுடர் ஆழி அவன். கொட்டு முழவென அமரரு முனிவரு மார்ப முழக்குக சிறுபறையே. முத்தமிழ் பயில் பரிதிப்பதி முருகன் முழக்குக சிறுபறையே.
பொருளுரை: குளிர்ச்சி பொருந்திய மழைமேகங்களினால் உண்டாகக்கூடிய இடி முழக்கம் என்று நினைத்து இளமயில்கள் தங்களுடைய தோகைகளை விரித்து ஆடத் தொடங்கின. பெரிய கடலினால் உண்டாகின்ற ஓசை என்று நினைத்துப் பெண்கள் விரகதாபம் கொண்டு மனவேதனை அடைந்தார்கள். பழமையான வேதங்களின் முழக்கம் என்று நினைத்து வேள்வியினை விரும்பிச் செய்திடக்கூடிய சிவானுபூதி பெற்றவர்கள் மனம் நெகிழ்ந்து உள் உருகவும் கூடிய நெருப்பினுடன் கூடிய ஒளி உருவத்தினை உடைய எம்முடைய இறைவனான நடராஜ பெருமான் திருக்கூத்தாடினர். ஆயிரம் கைகளை உடைய வாணாசூரன் என்பவன் எழுப்புகின்ற குடமுழவினை ஒளி மிகுந்த சுதர்சனம் என்கிற திருச்சக்கரத்தினை ஏந்தியுள்ளவனான திருமால் கொட்டுகின்ற முழவொலி என்று நினைத்து தேவர்களும் முனிவர்களும் ஆரவாரம் செய்திட முத்தமிழும் முழங்கிடக்கூடிய பரிதிபுரத்தினில் எழுந்தருள் செய்திடக்கூடியவனான முருகப்பெருமானே! நீ சிறிய பறையினை ஓசை எழும் படியாக முழக்கி அருள் செய்திடுவாயாக.